ஐரோப்பால இருந்த சக்தி வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யத்தை எதிர்த்து 20 வருஷங்கள் போராடின ஒரு வீரர் உமர் முக்தார் ரஹிமகுல்லா. பாலைவன சிங்கம்னு அவரை சொல்லுவாங்க. 1981ஆம் வருஷம் அவருடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக கூட வெளியாகியிருக்கு. தமிழ்லையுமே அது டப்பிங் செய்யப்பட்டு வெளிவந்திருக்கு. இன்னைக்கு உமர் முக்தார் ஒரு ஹீரோவா, காலனிய எதிர்ப்பு போராளியா அடையாளப்படுத்தப்படுறாரு. நாம உமர் முக்தார் பற்றியும் அவர் உருவாகின வரலாற்று பின்னணி பற்றியும் அவருடைய தீரமிகு போராட்டம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். 1900ல துருக்கியில உஸ்மானிய பேரரசு அரசியல் குழப்பத்தில் இருந்துச்சு. மிகப்பெரிய ஆட்சி பரப்பை அந்த உஸ்மானிய பேரரசு கொண்டிருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நாடுகளை அந்த ஒற்றை பேரரசு ஆட்சி செஞ்சாங்க. அந்த சமயத்துல துருக்கியை யார் ஆட்சி செய்யணுங்கிறதுல உஸ்மானிய பேரரசை ஆதரிச்ச முஸ்லீம் தரப்புக்கும் மதச்சார்பற்ற தரப்புக்கும் கடும் போட்டி நிலவனுச்சு. யங் டர்க் ரெவல்யூஷன்னு ஒரு கலகம் ஏற்பட்டு அது ஆட்சியாளர் ரெண்டாம் அப்துல் ஹமீதுக்கு எதிராக போய் முடிஞ்சிச்சு. 1908ல உஸ்மானிய அரசாட்சியோட கடைசி மன்னர் ரெண்டாம் அப்துல் ஹமீதை மதச்சார்பற்ற தரப்பினர் வீழ்த்தினாங்க. மன்னர் வந்து நாடு கடத்தப்பட்டாரு. அப்போ உஸ்மானிய ஆட்சி தான் கிரீஸ், மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகள்லையுமே இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய ஆட்சி கடுமையாக பலவீனப்பட்டிருந்த நேரம் அது. ஐரோப்பிய சக்திகள் அதை பயன்படுத்தி உஸ்மானியர்கள் வசமுள்ள எல்லைகளை கபலீகரம் செய்ய திட்டமிட்டாங்க. இந்த பின்னணியில 1911ஆம் வருஷம் உஸ்மானியர்களுக்கு எதிராக இத்தாலியர்கள் போரை அறிவிச்சாங்க. மத்திய தரைக்கடலை ஒட்டி அமைஞ்சிருக்கிற லிபியா நாட்டை ஆக்கிரமிச்சாங்க. மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இத்தாலிக்கும் லிபியாவுக்கும் நடுவில் மத்திய தரைக்கடல் இருக்கும். மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு முன்னாடி நம்ம முந்தி போய் அந்த நிலப்பரப்புகளை எல்லாம் பிடிக்கணுங்கிற ஒரு திட்டம் இத்தாலியர்களுக்கு இருந்துச்சு. முதல்ல அவங்க கடலோரமாக வந்து திரிபோலி அப்படிங்கிற நகரத்தை பிடிக்கிறாங்க. அப்புறம் அங்கிருந்து மற்ற கடலோர பகுதிகள்லையும் அவங்க தாக்குதலை மேற்கொள்கிறாங்க. தப்ரூக், டர்னா, பெங்காசி, கோம்ஸ் போன்ற பகுதிகள் தாக்கப்படுது. உஸ்மானிய சிப்பாய்கள் செத்து மடிகிறாங்க. அதை தொடர்ந்து அங்கிருந்து உஸ்மானியர்களை முற்றா இத்தாலிய படை வெளியேற்றுறதுக்கான வேலைகளை செய்ய தொடங்குது. துருக்கிக்கு பக்கத்துல இருந்த தோதெக்கனீஸ் ஐலாண்டை தன்வசப்படுத்தினாங்க. அங்கிருந்து பெய்ரூட் பகுதி தாக்குதலுக்கு உள்ளாச்சு. இன்னைக்கு பெய்ரூத் லெபனான் எல்லைக்கு உட்பட்டு இருக்கும். நீங்க மேப்ல கூட பார்க்கலாம். பெய்ரூட் பகுதி தாக்கப்படுறதுக்கு அப்புறம் டர்டனல்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து இலக்காக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அதுதான் துருக்கி தலைநகர் இஸ்தான்புல் உள்ள நுழையிறதுக்கான ஏதுவான ஒரு வழியா இருக்கு. இதுக்கப்புறம் நிலைமை இத்தாலிக்கு சாதகமா மாறுது. இத்தாலியர்களோட தாக்குதலை சமாளிக்க முடியாத துருக்கி படை இத்தாலியோட ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு வராங்க. ட்ரீட்டி ஆஃப் ஆட்சி அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்தை சொல்லுவாங்க. ஒரு வருஷம் சண்டைக்கு அப்புறம் கடைசியில ஒரு வழியா இத்தாலி கிட்ட லிபியா போச்சு.
இத்தாலியர்கள் உஸ்மானியர்களுடனான போர்ல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையான யுத்தமே ஆரம்பிச்சிச்சு. அந்த யுத்தம் 20 ஆண்டுகளுக்கு தங்களுடைய தூக்கத்தை கலைக்க போகுதுன்னு இத்தாலியர்கள் உணராம இருந்தாங்க. ஆமா, லிபியால இத்தாலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒரு போராளி குழு எழுச்சி பெற்றுச்சு. அது உருவானதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருந்துச்சு. 1837ஆம் வருஷம் லிபியால இஸ்லாமிய மறுமலர்ச்சியை நோக்கமாக கொண்டு முகமது இப்னு அலி அஸ் சன்னூசி தன்னோட பரப்புரையை மேற்கொண்டாரு. மேற்கத்திய தாக்கம் சமூகத்துல அதிகரிக்க தொடங்கின சமயத்துல இப்னு அலி அஸ் சன்னூசி இந்த பணியை மேற்கொண்டாரு. ஏகப்பட்ட ஜாவியாக்களை அவர் உருவாக்குனாரு. ஜாவியா அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய கல்விக்கூடம். அது பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கின ஒன்று. அது வட ஆப்பிரிக்கா முழுக்க எழுப்பப்பட்டுச்சு. 1860லேயே அவர் இறந்துட்டாரு அஸ் சன்னூசி. அவருடைய பணி வெறும் 23 ஆண்டுகள் தான் நீடிச்சிச்சு. ஆனாலும் அவர் உருவாக்கிட்டு போன ஜாவியாக்கள் பல்கி பெருகி சனூசி இயக்கமா அது உருப்பெற்றுச்சு. முஸ்லிம் உலகத்தை ஐரோப்பிய சக்திகள் அடிமைப்படுத்துறதுல தீவிர கவனம் செலுத்தி வந்தாங்க. இந்த பின்னணியில சனூசி இயக்கத்தினர் காலனியத்துக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தாங்க. கையில ஆயுதம் ஏந்தக்கூடிய நிலை அவங்களுக்கு உருவாச்சு. இத்தாலிக்கும் உஸ்மானியர்களுக்கும் போர் நடந்தப்போ கூட இவங்க அங்க இருந்தாங்க, உஸ்மானியர்களை ஆதரிச்சாங்க. உஸ்மானியர்கள் லிபியாவை விட்டு போனதுக்கு அப்புறம் இத்தாலியர்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை, எந்த தலைமையும் இல்லை அப்படிங்கிற சூழல் லிபிய முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்பதான் சனூசி இயக்கம் காலனிய எதிர்ப்பு போராட்டத்தை தலைமை தாங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த இயக்கத்தை தலைமை தாங்கின போராளி தான் உமர் முக்தார். இவர் சிறு வயசுலேயே குரானை முழுமையாக மனனம் செஞ்சவர். அவர் இஸ்லாமிய அறிஞரும் கூட. பல ஆண்டுகள் குரானை கற்பிக்கிறதுல இவருடைய காலம் கழிஞ்சிச்சு. இத்தாலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக இவர் போராட தொடங்கினப்போ இவருடைய வயசு என்னன்னு சொன்னா 53. ஒரு சிறிய இளைஞர் கூட்டத்தை கொண்டு ஒரு போராளி குழுவை வச்சுக்கிட்டு பாலைவனத்துல இத்தாலிய படைகளுக்கு சவால் விடக்கூடியவரா உமர் முக்தார் இருந்தாரு. கொரில்லா போர் முறையை அவர் கடைபிடிச்சாரு. இத்தாலியர்கள் பாலைவனத்துல அந்த கொரில்லா போர் முறைக்கு எப்படி பதிலடி கொடுக்கறதுன்னு தெரியாம திகச்சு நின்னாங்க. அவங்க நிலை கொண்டிருந்த மையங்களை தகர்க்கிறது, பதுங்கிருந்து இத்தாலியர்களை தாக்கி சேதத்தை விளைவிக்கிறதுன்னு உமர் முக்தாருடைய போர் உத்தி அமைஞ்சிருந்துச்சு. இத்தாலியர்கள் லிபியாவோட கடலோர பகுதிகளை தன்வசம் வச்சிருந்தாலும் அவங்களால நாட்டுக்குள்ள முழுமையா நுழைய முடியாத ஒரு சூழல். உமர் முக்தாருடைய படைகள் இத்தாலியர்களை பின்வாங்க வச்சாங்க. 1917ஆம் வருஷம் உலகப்போர் நடந்துகிட்டு இருந்த சமயம் அது. 3 ஆண்டுகளா உலகப்போர் தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. அதனாலேயே இத்தாலியர்கள் பலவீனப்பட்டிருந்தாங்க. இந்த பின்னணியில உமர் முக்தாரோட அவங்க அமைதி ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க முன்வரக்கூடிய நிலையை ஏற்படுத்தினார் உமர் முக்தார். லிபியாவோட மிகச்சிறிய பகுதி இத்தாலி வசம் இருந்துச்சு. ஆனா லிபியாவோட பெரும் பகுதிகளை சனூசி இயக்கங்கிட்ட ஒப்படைச்சாங்க. அது லிபிய மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா இருந்துச்சு. ஒரு சிறிய இளைஞர்கள் கூட்டம், அதை வழி நடத்துகிற ஒரு 50 வயசை தாண்டின ஒருத்தர் ஐரோப்பால பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டிருந்த இத்தாலிய மண்டியிட வச்சது வரலாற்றுல தனித்துவமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது.
5 ஆண்டுகள் இந்த சூழ்நிலை லிபியாவில் தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரசியல் மாற்றம் இத்தாலியில் ஏற்பட்டுச்சு. அங்கே 1922 புதிய பிரதமர் ஆட்சிக்கு வந்தார். நாஜி ஜெர்மனியோட கூட்டு வச்சுக்கிட்டு இத்தாலிய பாசிச அரசா அவர் உருமாற்றி இருந்தார். அவர் தான் பெனிட்டோ முசோலினி. அவர் லிபியாவை மறுபடியும் இத்தாலி ஆக்கிரமிப்பில் கொண்டு வரதுல உறுதியாக இருந்தார். இதுக்காக அவர் என்ன செஞ்சாருன்னா, லிபியாவை ரெண்டா கூறு போட்டார். கிழக்கு மேற்கு பகுதிகளை தன்னோட படைகளை வச்சு துண்டிச்சிட்டாரு. அதுக்கு போர் விமானங்களையும் மோட்டார் வாகனங்களையும் பயன்படுத்தினார். இப்படியான நவீன கருவிகளை ஆயுதங்களை அவர் பயன்படுத்தினார். உமர் முக்தாருடைய படைகள் பெரும்பாலும் குதிரை படைகளை தான் வச்சிருந்தாங்க. பெரும்பாலும் லிபியாவோட கிழக்கு பகுதியில் அவங்க இருந்தாங்க. முசோலினியால் லிபியா ரெண்டு துண்டா ஆனதுக்கப்புறம் சன்னூசி இயக்கத்தால் ஒரு ஒருங்கிணைஞ்ச முறையில் இத்தாலியர்களை எதிர்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. இதை பயன்படுத்திக்கிட்டு லிபியாவோட பகுதிகளை முழுமையாக ஆக்கிரமிக்க தொடங்கினாங்க இத்தாலியர்கள். அவங்க வான்வெளி குண்டு வீசுறதை தங்களுடைய முதன்மை ஆயுதமாக கொண்டிருந்தாங்க. பொதுமக்களை துன்புறுத்தினாங்க, மக்களை கொன்று குவிச்சாங்க, பட்டினி போட்டு கொன்னாங்க, பலரையும் கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல அடைச்சாங்க. சுமார் 33,000 இத்தாலிய படையினர் லிபியாவை சுற்றி வளைச்சாங்க. வெறும் 6,000 பேர்களை கொண்ட உமர் முக்தார் படையோட அவங்க மோதினாங்க. அப்போவே கெமிக்கல் வெப்பன்லாம் இத்தாலியர்கள் பயன்படுத்தினாங்க. உமர் முக்தாருடைய படை வான்வழி தாக்குதல்களை சமாளிக்க முடியாம திணர்னுச்சு. இத்தாலியர்கள் லிபியாவோட பல பகுதிகளை ஆக்கிரமிச்சாங்க. ஒரு கட்டத்தில் உமர் முக்தார் போரில் படுகாயம் அடைஞ்சாரு. சரியா 1931ஆம் வருஷம் செப்டம்பர் 11 அன்னைக்கு இத்தாலிய படை அவரை கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இத்தாலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போர் முடிவை நோக்கி நகர்ந்துச்சு. முழு லிபியாவையும் இத்தாலியர்கள் தன்வசப்படுத்தியிருந்தாங்க. போராளி உமர் முக்தாருக்கு இத்தாலியர்கள் தூக்கு தண்டனை வழங்கினாங்க. அப்போ உமர் முக்தாருக்கு 73 வயசு. அவரையும் அவருடைய படையினரையும் சரணடைய சொல்லி அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு அவர் சொன்னது என்னன்னா,
நாங்க சரணடையவே மாட்டோம். ஒன்னு ஜெயிப்போம், இல்ல சாவோம்.
20 ஆண்டு காலம் இத்தாலியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னாடி சில குரான் வசனங்களை அவர் ஓதினார். அந்த வசனங்கள் என்னன்னா, சாந்தி அடைந்த ஆத்மாவே, நீ உன்னுடைய இறைவன்பால் திருப்தி அடைந்த நிலையிலும் அவன் உன்மீது திருப்தி அடைந்த நிலையிலும் மீளுவாயாக. நீ என் நல்லடியார்களில் சேர்ந்து கொள்வாயாக. மேலும் நீ என் சொர்க்கத்தில் பிரவேசிப்பாயாக என்று இறைவன் கூறுவான். இதுதான் அவர் கடைசியா ஓதுன வசனம். 1931 செப்டம்பர் 16ஆம் தேதி உமர் முக்தார் பொதுவெளியில தூக்கிலேற்றி சஹீதாக்கப்பட்டாரு. அவருடைய தியாகத்தை இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகளை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.